சென்னை மாநகரில் 1519 இடங்களில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது. இதுகுறித்து சென்னை காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டுள்ள இடங்களில் காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிலைகள் வைக்கப்பட்டுள்ள இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி பண்டிகையின் போது பொதுமக்கள் அமைதியான முறையில் வழிபாடு நடத்த வேண்டும். காவல்துறை விதித்துள்ள கட்டுப்பாடுகளை மீறுவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை எச்சரித்துள்ளது. இதனிடையே விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து வழிபட தமிழக அரசு அனுமதி வழங்க வலியுறுத்தி கும்பகோணத்தில் விநாயகர் சிலைக்கு மனு கொடுத்து பிஜேபி மற்றும் இந்து அமைப்பினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கமாக 98 சிலைகள் வைக்கப்படும் நிலையில் 47 சிலைகளுக்கு மட்டுமே போலீசார் அனுமதி அளித்துள்ளதாக இந்து அமைப்பினர் குற்றம் சாட்டினர்.
ஊர் பூரா டாஸ்மார்க் இருக்குது. வருஷம் பூரா அந்த டாஸ்மார்க்கில் வந்து தொல்லையாக இருக்குது. இளைஞர்களை நாங்கள் வழி மாற்றி இந்த மாதிரி ஊர்வலத்தில் கலந்துக்க வச்சுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டால் மக்களோட எதிர்ப்பை தாண்டி மக்களை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க காவல்துறையும் வருவாய்த்துறையும். அதனால் இந்த முறை இந்த குறிப்பிட்ட விநாயகர் சிலைக்கு அனுமதி தரலன்னா விநாயகர் ஊர்வலத்தை கும்பகோணம் பகுதியிலேருந்து நடத்துறதுக்காக நாங்கள் ரெடியாக இல்லை. அதை தள்ளி போடுறதுக்கு அதை காவல்துறையும் வருவாய்த்துறையும் தான் முடிவு பண்ணணும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.